சலனம் 149. காலையிலிருந்து வாழ்த்துக்களுக்கு பஞ்சமே இல்லை. முக்கிய நண்பர்கள் வீட்டிற்கே வந்து கிஃப்ட் கொடுத்து சொல்ல வாங்கி கொண்டு அனைவருக்கும் நன்றி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அப்போது புது எண்ணில் இருந்து அழைப்பு. அழைப்பை ஏற்றவன் ஹலோ என்று சொல்லி முடிப்பதற்குள் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மாப்பிள்ள. அவனோ எதிர் திசையில் வந்த குரலில் சத்தம் கம்மியாக இருக்க கூடவே புது எண்ணில் இருந்து அழைப்பு வந்ததால் ஹலோ யாரு? ஒரு நிமிடம் மௌனம். பின் நான் ரவி. சாரி, சத்தத்தில் கேட்கல, thanks. ரவிக்கு என்னவோ தன்னுடைய எண்களை சேமித்து வைக்காததால் யார் என்று கேட்டதால் அதற்கு மேல் என்ன பேசுவது என்று தெரியாமல் ஒரு புறம் மௌனம் காக்க, இதுவரை இயல்பாய் பேசி பழகாததால் என்ன பேசுவது என்று தெரியாமல் மறுபுறம் ஈஸ்வர் அமைதியாகிவிட முதலில் ரவியே, சரிங்க மாப்பிள்ள வைக்கிறேனுங்க, சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடுங்க ம் என்றவன் அழைப்பை துண்டித்தான். கூடவே முதல் முறையாக ஈஸ்வர் வாயிலிருந்து வாங்க என்று சொல்லும் வார்த்தையும் கேட்டவனுக்கு இந்த மாற்றம் நல்லதாயிருந்தால் நல்லது என்று நினைத்து கொண்டான். ஈஸ்வர் ஆண்களை வியந்து பார்க்கும் ஆண்மகன் அவன். அவன் நடந்தால் தனி அழகு, சிரித்தால் அது ஒரு அழகு. ஆணுக்கே உரித்தான கம்பீரத்துடன் மேலிருந்து கீழ் இறங்கி வந்தவனின் முகத்தில் தென்பட்ட தேஜஸ் கண்டு எல்லோருக்கும் மகிழ்ச்சி. பெண்ணவள் தன்னவனை உற்று நோக்க என்னடி என்பது போல் ஒற்றை புருவம் உயர்த்த பெண்ணவளோ அந்த செய்கையால் அழகா என்றபடியே கைகளை நெட்டி முறிக்க அதில் மீசையை திருகிக் கொண்டே கீழே வந்தான். பேரனை வைத்து கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்த அண்ணாமலைக்கு ஒரு பயம். தன் கண்பட்டு பேரனுக்கு எதுவும் ஆகிவிடும் என்று வேறு புறம் பார்வையை திருப்பிக் கொண்டார். அவர் அப்படி நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அன்னலட்சுமி கையில் உப்போடு வந்த மகனுக்கு சுற்ற ஆரம்பித்து, ராசா கணக்கா இருக்க கண்ணா, எந்த கண்ணும் உன் மேல பட்டுவிடக்கூடாது என்று தாய்க்கே உரிய பாணியில் சுற்றிவிட்டு துப்ப சொல்ல அவன் துப்பவும் அதை கரைக்க அவர் அந்த பக்கம் போனார். வந்தவன் அங்கே நின்றிருந்த தாத்தாவின் காலில் விழுந்து ஆசி வாங்க அவர் அணிந்திருந்த தங்க காப்பை கழற்றி பேரனின் கையில் மாட்டினார். தாத்தா, நான் தங்கமே போட மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும் தானே, அதனால்தான் புதுசு வாங்கல, நான் போட்டிருந்த காப்பு நான் போடவே இல்லை, அதான் இது என் பிறந்த நாள் பரிசு என்று சொன்னதும் ஏனோ அதற்கு மேல் கழற்ற முடியாது என்பதால், நீங்க என்னை இப்படிதான் கட்டுப்படுத்துறீங்க தாத்தா, என் பேரனை அன்புக்கு மட்டும்தானே கட்டுப்படுத்த முடியும். சரிதான், சரி சரி, வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அஞ்சுமாவையும் கூட்டிட்டு பூண்டி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்துடுப்பா, ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டிலேயே கும்பிட்டுக்கிறோம் தாத்தா, அப்புறம் நான் மட்டும் கோவிலுக்கு போயிட்டு வந்துடுறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. அவன் அப்படி சொல்வது என்றால் ஒருவேளை மாதவிடாய் காலநிலையில் பெண்கள் சமாச்சாரம் என்று நினைத்து கொண்டார். காலை உணவின் போது தீபக் வீட்டுக்கு வந்தான். வந்தவன் கையில் ஸ்வீட் பாக்ஸ். அனைவரும் ஈஸ்வர் பிறந்த நாளுக்கென்று நினைக்க அவன் அஞ்சு கையில் கொடுக்க ஈஸ்வர் எழுந்து போய் வாங்கி தன் கையால் அனைவருக்கும் பரிமாறினான். அண்ணாமலை, கண்ணா நீ தான் எனக்கு ஸ்வீட் கொடுக்குறியா? கொஞ்சம் சாப்பிட நினைச்சாலும் விடமாட்ட.
மற்ற நாள் கொடுக்க மாட்டேன், இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் தாத்தா. அருணாச்சலம், ஏற்கனவே வீட்டில் பாயாசம் பொங்கல் வடன்னு கொஞ்சம் இருக்கே கண்ணா, ஸ்வீட் சாப்பிட்டா இதை யாரு சாப்பிட்றது என்றார். அவருக்கு எப்போதும் தன் மனைவி தங்களுக்கென்று கஷ்டப்பட்டு செய்யும் சாப்பாட்டை யாரும் வீணாக்கி விடக்கூடாது என்று. அப்பா, இது உங்களுக்கெல்லாம் ஸ்பெஷல் ஸ்வீட். அண்ணாமலை, என்ன ஸ்பெஷல்? ஈஸ்வர் அஞ்சுவை பார்க்க மகனின் முகம் புன்னகையோடு கொஞ்சம் வெக்கம் கலந்திருப்பதை கண்ட அண்ணம், மாமா இன்னைக்கு உங்களுக்கு இரட்டிப்பு சந்தோஷம். இன்னும் கொஞ்ச நாளில் குட்டி ஈஸ்வரோ இல்ல குட்டி அஞ்சுவோ வரப்போறாங்க. குடும்பம் மொத்தமும் அவனுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல நந்தினி தங்கையிடம் திரும்பினாள். நீ அம்மாவாகிட்ட என்ற போது கூட அவள் அந்த மகிழ்ச்சியை உணரவே இல்லை. ஏனென்றால் அவளுக்கு மனது நிறைய வலிதான் இருந்தது. ஆனால் தன் தங்கை தாயாகிவிட்ட சந்தோஷம் அவளுக்குள் இரட்டிப்பு சந்தோஷத்தை உள்ளாக்கியது. எழுந்து அவளை கட்டிக்கொண்டே, என் பேபிக்கு குட்டி பேபியா, கேட்கவே சந்தோஷமா இருக்கு என்றவள் கொஞ்சம் ஸ்வீட் எடுத்து வாயில் வைக்க வாங்கி கொண்டாள். அம்மாட்ட சொன்னியா? இல்லக்கா, இனிதான். அண்ணா கிட்ட சீக்கிரம் சொல்லு, சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார். அடுத்து அம்மா கிட்ட அண்ணா கிட்ட தான் அக்கா சொல்ல போறேன் என்றவள் கணவனின் முகம் பார்க்க அவனோ என்னாலும் இல்லாத திருநாளாக எக்கச்சக்க மகிழ்ச்சியுடன் இருந்தான். அதை தம்பியின் கைப்பிடித்து, அப்போ அடுத்த வருஷமெல்லாம் நம்ம வீட்டில் 4 பசங்க விளையாடுவாங்க ஈஸ்வர். அண்ணம், என் பேர பிள்ளைங்க எல்லாம் வந்துட்டா நான் என் மாமியார் மாதிரி பேர பிள்ளைங்களோட நேரம் செலவழிக்க ஆரம்பிச்சிடுவேன். என் மருமகளுங்க தான் அடுத்த வீட்டை பார்த்துக்கணும். நந்தினி, என்னால உங்க அளவுக்கு முடியாதுங்க, ஆனால் என்னால் முடிந்ததை செய்கிறேன். ஆனால் நிர்வாகத்தில் நான் பொறுப்பெடுத்துக்கிறேன். அஞ்சு, நான் பார்த்துக்கிறேன் அத்தை. அண்ணாமலைக்கு ஆச்சரியம். சின்ன பெண் எவ்வளவு பெரிய பொறுப்பை நான் சுமக்கிறேன் என்று முன் வருகிறாள் என்று. அருணாச்சலமும் குழந்தை விஷயம் கேள்விப்பட்டதும் அஞ்சுவின் மேலிருந்த கோபம் கொஞ்சம் விலக, இப்போது குடும்பத்தை பார்த்துக்கிறேன் என்று சொன்னதும் அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த பெண் எப்போது இப்படி மாறினாள் என்று. குடும்பத்தினர் அனைவரும் கொண்டாட்டத்தில் இருக்க கணவனின் முகத்தை பார்த்தபடி அஞ்சு இருந்தாள். எதேச்சியாக நிமிர்ந்தவன் அங்கு தன்னையே பார்த்தபடி நின்றிருந்தவளை கண்டு கண்ணாலேயே தனியா வாங்க என்று சைகை செய்ய தண்ணி குடிப்பது போல் அடுப்படிக்குள் அவன் நுழைய அவனின் பின்னால் அவள் வந்தாள். அவனின் சிரித்த முகத்தை கொண்டு, நீங்க எப்பவும் இப்படியே இருங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அது உன் கையில் தான் இருக்கு என்றான் அவளையே பார்த்து. பெண்ணவள், ஏங்க அம்மாட்ட அண்ணாட்ட எல்லாம் நான் பேபி பற்றி சொல்ல போறேன். சொல்லு. அதை கேள்விப்பட்டதும் அவங்க வருவாங்களே, அவங்கள வர வேண்டாம் என்று நான் எப்பவும் சொன்னதே இல்லையே. நான் என்ன சொன்னேன்னு நல்லா யோசிச்சு பாரு, என்னையும் கொஞ்சம் புரிஞ்சிக்க பாரு. புரியாட்டி கேளு, இன்னொரு முறை சொல்றேன். புரியுது என்று தலையாட்டினாள். அவ்வளோதான் என்றவன் அவளை மெல்ல அணைத்து முத்தமிட்டு விலகி போனான். வீட்டில் தான் இருக்கணும் என்ற தாத்தாவின் அன்பு கட்டளையை மீற முடியாமல் இருக்கும் பொழுது அலுவலகத்தில் பிறந்த நாள் கொண்டாட்டம் என்று கம்பெனி மேனேஜர் தீபக் மூலம் அழைக்க அவன் தாத்தாவை பார்க்க அண்ணாமலை சரி போ என்று அனுப்பி வைத்தார். அடுத்து அலுவலகம் கிளம்பி விட்டான். அனைவரும் வாழ்த்துக்கள் சொல்லி அவனை அன்பில் குளிப்பாட்ட ஏனோ வாழ்த்துக்கள் அவனை குஷிப்படுத்தியது. உள்ளே வந்தவன் தன்னிடம் வேலை செய்யும் பெண்களில் சில பெண்களுக்கு படிப்பு மீது ஆர்வம் இருந்தும் குடும்ப சூழ்நிலை காரணமாக படிக்க முடியாதவர்கள் இருந்தனர். அந்த பெண்களுக்கு தான் சொந்த செலவில் படிக்க வைக்கணும் என்று முடிவெடுத்து அந்த பெண்களின் பட்டியல் தீபக்கிடம் வாங்கி அவர்களுக்கான பணத்தை கட்டி அவர்களுக்கு அன்றே ஒரு நல்ல எதிர்காலத்தின் தொடக்கத்தை உருவாக்கினான். நிர்வாகத்தின் மேற்பொறுப்பில் இருப்பவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவனுக்கு கேக் வெட்ட ஏனோ மறுக்க முடியாமல் வாங்கி கொண்டான். அஞ்சு தனது அம்மாவிற்கு அழைக்க, என்னடி உலக அதிசயமா இருக்கு, திருப்பூரில் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. ஏம்மா எனக்கெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்க? அம்மா சொல்லுடி, நல்லா இருக்கியா? உன் புருஷன் பிறந்த நாளுக்கு வீட்டுக்கு வர சொல்லி ஃபோன் மூலம் கூப்பிட தானே ஃபோன் பண்ணின. அஞ்சு என்ன சொல்வது என்று தெரியாமல் விழிக்க, அதெல்லாம் உங்க தாத்தா சொல்லிட்டார், நாங்க சாயந்தரம் வந்துடுவோம். அது என்ன அவர் சொன்னதுக்கு அப்புறம் நீ கூப்பிடுற? உன் புருஷனுக்கு பிறந்த நாள் என்கிட்ட ஒரு வார்த்தை நீ சொல்லியிருக்கலாம் இல்லையா? நேத்தே கூப்பிட்டு இருக்கணும் இல்லையா? அம்மா கொஞ்ச நேரம் பொறுங்க, நான் சொல்றதை கேளுங்க. அவர் பிறந்த நாள் எல்லாம் இது நாள் வரை கொண்டாடினதும் இல்லை, இப்பவும் அவருக்கு கொண்டாடுவதற்கு இஷ்டமெல்லாம் இல்லை. சொல்லுடி, வேற என்ன விஷயம்? அம்மா அது வந்து வந்து என்று இழுத்தவளுக்கு அம்மாவிடம் சொல்வதற்கு நாவெல்லாம் கூச, என்னடி? அம்மா 10 நாள் தள்ளி போயிருக்கு. மருதமலை முருகா என் வேண்டுதலை நிறைவேற்றினதுக்கு நாளைக்கே உன் கோவிலுக்கு வரேன் என்றவர். சந்தோஷம்டி தங்கம், உனக்கு என்ன வேணும் சொல்லு, அம்மா வாங்கிட்டு வரேன். இந்த உன் அண்ணன் அண்ணி எல்லாம் இருக்காங்க, கொடுக்கட்டுமா? அம்மா நான் போய் எப்படி அண்ணா கிட்ட, நீங்களே சொல்லிடுங்க. சரிடி தங்கம், உனக்கு என்ன வேணும், என்ன சாப்பிடணும் போல இருக்கு? அப்படியெல்லாம் இப்ப வரைக்கும் எதுவும் தோணலம்மா. சரி ஆதிரை கிட்ட பேசு என்றவர். எம்மாடி ஆதிர, அஞ்சு உண்டாகி இருக்கா, என் பிள்ளைங்க வாழ்க்கையெல்லாம் நிறைவாகிடுச்சு, பேசு. ரவிக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. அவன் மனது நிறைந்து போயிருந்தது. நேற்று ஹாஸ்பிட்டல் வந்து டெஸ்ட் கொடுத்ததும் இதற்கு தானா என்று நினைத்தவன் கண்ணில் நீர் நிறைந்திருந்தது. ஆதிரை, என் சார்பில் வாழ்த்துக்கள் அஞ்சு. Thanks அண்ணி. அண்ணா என்ன பண்றார்? நீ உண்டானதுக்கு உங்க அண்ணன் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார். அச்சோ, என் பேபிக்கு பேபி என்று எங்க குடும்பம் மொத்தமும் ஆனந்த கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கு. சிரித்தாள் அவள். எப்பவும் பிறந்த நாள் கொண்டாடாத எங்க அண்ணனுக்கு மிக பெரிய பிறந்த நாள் கிஃப்ட் கொடுத்திருக்க, அதற்கு நான் தான் உனக்கு பெரிய நன்றியை சொல்லணும். சிரித்தாள். நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் போல எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். கண்டிப்பா அண்ணி என்றவள் ரவியை பார்க்க, அவனோ தங்கையிடம் போய் என்ன பேசுவது என்று தெரியாமல் மௌனமாக மறுத்து தலையாட்ட ஆதிரை அதை புரிந்து கொண்டு, அஞ்சு சொல்லுங்க அண்ணி, ஒழுங்கா மருமகளை எனக்கு பெத்துக்கொடு. எதுக்கு? என் பையனுக்கு கட்டிக்கிறேன். விஜயா, எதுக்கு என் பையன் தலை உருண்டது பத்தாதுன்னு இனி என் பேரன் தலையை உருட்ட போறீங்களா? ஆதிரை மிகவும் மகிழ்ச்சியாக, ஆமா அத்த, இந்த உலகத்துல தேடி கிடைச்சாலும் கிடைக்காத பொக்கிஷம் என் பையன் தீர, என் பையனுக்கு தான் அஞ்சுவின் புள்ளைய கட்டணும். விஜயா வேகமாய், ஏன் நந்தினிக்கும் புள்ள பிறக்கும், நந்தினி புள்ளைய கட்டிக்கலாம். அஞ்சு, ஏம்மா என் புள்ளைய கட்டிக்க மாட்டீங்களா? உன் புருஷன் நாளைக்கு என் பேரனையும் மதிக்காட்டி என் பையன் வேணும்னா தங்கச்சிங்களுக்காக பொறுத்து போகலாம், ஆனா என் பேரையெல்லாம் யாருக்காகவும் பொறுத்து போக மாட்டான். விளையாட்டுக்கு பேசுகிறோம் என்ற பேரில் தன் கணவனை மறைமுகமாக சாடுவதை உணர்ந்தவள், சரிங்கம்மா சாயந்தரம் வந்துடுங்க, வச்சிடுறேன், ஆனா என் புருஷன் என்ன நல்லா பாத்துக்கிறாருமா என்ற வாக்கியத்தை சொல்லிவிட்டு அழைப்பை துண்டிக்க போக, நாங்க உன் மாமா பையன் அருணுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக கருமத்தம்பட்டி வரைக்கும் போயிட்டு வரோம். 10:30க்கு நல்ல நேரம், அங்க வந்துட்டு உடனே போக முடியாது, இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்க போகணும், சாயந்தரம் வரோம் என்று சொன்னவர் அழைப்பை துண்டித்தார். அன்றைய வேலைகளை முடித்துவிட்டு கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு விட்டு மீண்டும் வீட்டுக்கு வந்தான். மாலையில் வீடே விழா கோலம் பூண்டது போலிருந்தது. அஞ்சுவின் வீட்டிலிருந்து அனைவரும் வந்திருந்தனர். அவர்களை கண்டதும் வாங்க என்று அழைத்தான். சலனம் 150. உறவினர்கள் மற்றும் தாத்தாவின் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் முக்கிய பொறுப்பில் பதவியில் இருக்கும் ஆண்கள், ஆளுங்கட்சி எதிர்கட்சி என சில அரசியல் தலைவர்களுக்கு மட்டுமே அண்ணாமலையின் சார்பில் அழைப்பு விடப்பட்டிருந்தது. அவர்களை வரவேற்ற ஈஸ்வர் தன் தாத்தாவை வெளியாலேயே, ஏன் இந்த ஆடம்பரம்? அவரும் எல்லாம் நமக்கு மிக தேவையான ஒன்றுதான் என்றார் அருகில் வந்து. அவன் திரும்பி தீபக்கை பார்க்க அவனோ வேகமாக வந்து, சார் இப்படி செய்யக்கூடாதுன்னு சொன்னேனே. பெரிய சார் ஏற்பாடு தான் சார், நான் யாரையும் கூப்பிடல. அவரோ, இது முழுக்க முழுக்க நான் பண்ணினது கண்ணா. தலையை ஒரு மாதிரி ஆட்டி, இது எங்க போய் முடிய போகுதோ தெரியல, ஆனால் பிரச்சனை விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. அண்ணாமலை கண்ணா, நீ பிரச்சனையை மட்டும் யோசிக்கிற, நான் நாளைக்கு நடக்க போகும் செயல்களை பற்றி யோசிக்கிறேன். அதற்குள் வந்தவர்களெல்லாம் பின்புறம் இருக்கும் விருந்தினர் மாளிகையில் அமர சொல்லிவிட்டு உள்ளே வர அன்னம் உறவினர்களை கவனித்து கொண்டிருந்தார். அம்மா, அஞ்சு மேல தூங்குறா, இந்த நேரத்தில் நல்லா தூங்கும்போது எழுப்பக்கூடாது, சத்தம் போட்டு பேசக்கூடாது, அதிர்ச்சி அது நல்லதுக்கில்ல. சரிங்கம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் படுத்துட்டு வாப்பா, எல்லாரும் கீழே இருக்கும்போது நான் மட்டும் தூங்கினா நல்லா இருக்காதுல. உனக்கு இரவில் சரியான தூக்கம் இல்லை, இன்னைக்கு நைட்டும் எப்படியும் 12 மணி ஆகிடும். அப்புறம் நேரமாக ஆக கோபம் வரும், அது அப்படியே எரிச்சலாக மாறி யார் மேலாவது எரிச்சலை காட்டுவதை காட்டிலும் நீ ஒரு மணி நேரம் தூங்கிட்டு வருவதில் எந்த தப்பும் இல்லை. ஏனோ அம்மா சொல்வது சரியாகப்பட்டது. எப்போதும் ஈஸ்வரனுக்கு 8 மணி நேர தூக்கம் அத்தியாவசியமானது. அது கொஞ்சம் குறைந்தாலும் கோபம் வரத்தான் செய்யும். அது தாய் அறிந்து சொல்வதால் சரிங்கம்மா என்றவன் மேலே அறைக்குள் வர அவள் அசந்து உறங்கிக் கொண்டிருந்தாள்.
அவளை எழுப்பாது அருகில் சென்று படுத்தவன் கொஞ்ச நேரம் உறங்கினான். ஒரு 4 மணி வாக்கில் குளித்து ஆடை மாற்றி வந்தவன் மீண்டும் தன்னவளை காண அவள் இன்னும் விழிக்காமல் இருந்தாள். அவளின் உறக்கம் தழுவிய கண்கள் கூடவே புன்னகைத்தபடி இருந்த இதழ்கள் கண்டவன் அவளின் அருகே போய் நெற்றியில் முத்தம் ஒன்றை இட்டுவிட்டு கீழே வந்தான். விருந்தினர் அறையில் அமர்ந்து பேசிக்கொண்டே வந்தவர்களை வரவேற்க அண்ணாமலை வந்தவர்கள் அனைவருக்கும் தன் பேத்தியின் கணவனை அறிமுகப்படுத்தினார். வந்தவர்கள் அனைவரும் மில்லியனியர் மற்றும் பில்லியனியர்ஸ். ஒரு தொழில் சார்ந்த எக்ஸ்போர்ட்ஸ் மாநாடு போல் இருந்தது. வந்தவர்களை கவனித்தாலும் ஆடவன் கண்ணில் அவ்வப்போது அஞ்சு வந்துவிட்டாளா என்ற ஒரு தேடல். அவன் தேடும் போதே அவள் வந்துவிட்டாள். மஞ்சள் பட்டு சேலையில் மெரூன் கலர் பார்டர் வைத்த சேலை அது. சேலையில் வண்ணமாக ஜொலிக்கும். அவனை வைத்த கண் வைக்காமல் பார்க்க பின் அவள் தன்னவன் அருகில் வந்து, நான் எப்படி இருக்கேன்? ரொம்ப அழகா இருக்கடி, நிஜமா உன்னை இப்போ டச் பண்ணக்கூடாதுங்கிறதால நான் என்னை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். இல்லாட்டி இல்லாட்டி அவனோ புருவம் உயர்த்தி, ஏன் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாத உனக்கு? குப்பென்று சிவந்தது பெண் அவளின் முகம் அந்த ஏசி குளிரிலும். அவனுக்கு மட்டும் தெரியும்படி அவன் கைகளில் கிள்ளிவிட்டு அக்கா இருந்த பக்கம் நடையை கட்டினாள். எல்லோரும் அமர்ந்து பின் தீபக் மைக்குடன் அண்ணாமலையின் அருகே வந்து, இந்தாங்க சார் என்று நீட்ட வாங்கி கொண்டவர் ஹலோ என்று ஒரு முறை மைக் டெஸ்ட் பண்ணியவர் அடுத்து தொண்டையை சிறுமி, வந்திருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம், அனைவருக்கும் வணக்கம் என்றார். உங்க முக்கிய வேலையெல்லாம் நான் கூப்பிட்டேன் என்பதற்காக ஒதுக்கி வைத்துவிட்டு வந்திருக்கிறீர்கள். ஒரு நிமிட நேரம் கூட நம்மை போன்ற உழைப்பாளிகளுக்கு அவ்வளோ முக்கியம். அதை எனக்காக செலவு செய்த என் தோழமை உறவுகளுக்கு என் நன்றி. எல்லோரின் முகத்திலும் அவ்வளோ புன்னகை. என்னோட இது நாள் வரை இல்லாத திருநாளாக பிறந்த நாள் கொண்டாட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற கேள்வி எழுந்திருக்கும். எல்லாமே காரணமாகத்தான் அனைவரும் அவரின் முகத்தையே ஆவலாக பார்க்க, எங்க நிர்வாகத்தில் முக்கிய பொறுப்பில் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் இருக்கும் என் பேரன் ஈஸ்வர் இனி அந்த கம்பெனியின் மேனேஜிங் டைரக்டராக போகிறார். அதுக்காக தான் இந்த ஃபங்க்ஷன். எல்லோரும் கைத்தட்டி ஆர்ப்பரிக்க அஞ்சுவுக்கு ஒரு பயம், இது என்ன பிரளயத்தை உண்டு பண்ண போகுதோ என்று. விஜயா அன்னலட்சுமியை பார்த்து, என்னங்க மதினி, அதி மாப்பிள்ளை இருக்கும்போது இரண்டாவது பையனுக்கு இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுக்குறீங்க? அவன் தானே எங்களோட மொத்த குரூப் ஆஃப் கம்பெனியையும் பார்த்துக்கிறான். ஏனோ அவரின் பதிலில் திருப்தி வராத விஜயா நந்தினியை பார்த்து, என்னடி இது, உன் புருஷன் இருக்கிறப்போ இரண்டாவது மாப்பிள்ளைக்கு கொடுக்குறாங்க. பெற்றவரோ இரு மகன்களின் சந்தோஷமான முகத்தை பார்த்து அவர்களுக்குள் எந்த பாகுபாடும் இல்லை என்றவர் அதில் வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தார். நந்தினி, அங்க கொஞ்சம் என் புருஷனை பாருங்க. அவன்தான் தம்பியின் பதவியை எண்ணி அந்த சந்தோஷத்தில் முதல் ஆளாய் துள்ளி குதித்து கொண்டாடி கொண்டிருந்தான். விஜயா, என்னமோ போ அம்மா, எனக்கும் ஆசைதான் என் புருஷன் அந்த பதவியில் உட்காரணும் என்று. ஆனால் அதுக்கெல்லாம் இன்னும் அதி உழைக்கணும்.
அப்போ உனக்கு ஓகேவா? திறமை இருக்கிற ஆள் என் புருஷன். ஆனால் தாத்தா ஈஸ்வரை பயன்படுத்தி உருவாக்கின மாதிரி என் புருஷனை உருவாக்கல, ஈஸ்வர் அளவுக்கு வேலையை கற்றுக் கொடுக்கல. இந்த பிரைவேட் ஸ்கூல் எல்லாமே 10th படிக்கும்போது நல்லா படிக்காத பிள்ளைங்களெல்லாம் டிசி கொடுத்து அனுப்பிடுவாங்க இல்லை, அந்த மாதிரி தான் தாத்தாவும். என் புருஷன் சின்ன வயசில் சரியா எந்த வேலையும் செய்யாததால் இவனுக்கு இவ்வளவுதான் வரும் என்று ஒரு பகுதியை மட்டும் பிரித்து கொடுத்து அதில் திறமையை உருவாக்கி இருக்கிறார். ஒருவேளை இப்ப இவருக்கு இவரிடம் இருக்கும் திறமையை மதிச்சு இன்னும் பொறுப்புகளை கொடுத்தால் கண்டிப்பா ஈஸ்வர் அளவுக்கு ஒரு நாள் வந்து விடுவார். அப்போ உன் புருஷனுக்கு வேலை கம்பெனியில் கம்மிதானா? அப்படி சொல்ல முடியாதுமா. என் புருஷன் எனக்கு உடல் உழைப்பு தான் மூலதனம், ஈஸ்வருக்கு மூளைதான் மூலதனம். ரெண்டும் சேரும் போதுதான் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியும். ஆனால் இங்கே மூளை இருக்கிறவன் தான் மதிக்கப்படுறான். ஆனால் ஈஸ்வர் கூட கம்பேர் பண்ணினால் என் புருஷன் பார்க்குற அளவு கம்மி. என் புருஷன் திறமசாலிதான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா ஈஸ்வர் அளவுக்கு வேலை என் புருஷனுக்கு இல்லை. விஜயாவுக்கு மனதிற்குள் வருத்தம். 2 பிள்ளைகள் இருக்கும்போது ஒரு பிள்ளைக்கு மட்டும் நல்லது செய்தால் இன்னொரு பிள்ளை வருத்தப்படாதா என்று அதுவரை என்னவோ பேசப்போகிறார் என்று நினைத்திருந்த ஈஸ்வர் நிமிர்ந்து தாத்தாவை பார்த்து, என்ன பேசுறீங்க தாத்தா என்றபடி அருகே வர, அவரோ, நானும் ஓய்வு எடுக்க வேண்டாமா? எடுங்க, அதுக்காக என்ன கேட்காமல் எப்படி இந்த பதவி என்று சொல்லும் போது எனக்கு வயதாகி விட்டது கண்ணா. அதுக்கப்புறம் இது எடுத்து நடத்துவது நீதான். அதான் எனக்கு பின்னாடி இந்த சாம்ராஜ்யத்தை ஆடுறதுக்கு ஆளுங்க வேணாமா? உங்களுக்கு 2 பேரனுங்க இருக்கும், அதுதான் என்னோட பலமே என்றவர் மேடைக்கு போ என்று சொல்ல அவன் அவரிடமிருந்து மைக் வாங்கி கொண்டு கிளம்பினான். போனவன் தனது தாத்தாவை முதலில் அழைத்து, இங்கு நின்னுருங்க என்றவன் தனது அப்பாவையும் அண்ணனையும் வர சொல்லி மேடை ஏற்றிய பின் அவன் சொன்ன முதல் வாசகம், எனது பதவி உயர்வில் என்றைக்குமே நாட்டம் இருந்தது கிடையாது, எனக்கு என்னைக்குமே என் தாத்தா தான் எம்டி என்று சொன்னவன் கேக் வெட்டும் கத்தியை எடுத்து அவரிடம் கொடுத்து, வெட்டுங்க தாத்தா. சலனம் 151. ஈஸ்வர் அவரிடம், தாத்தா என்ன இது, என்கிட்ட ஏன் கேட்கல, அண்ணா இருக்கா என்று சொல்லி முடிப்பதற்குள் அதி, இது நாங்க எல்லாம் வீட்டில் கலந்து பேசி ஆலோசித்து எடுத்த முடிவுதான், உனக்கு இதில் சம்மதமா? என்னை விட 100 மடங்கு உழைக்கிற உனக்கு தான் இந்த பொறுப்பும் பதவியும் சரியா இருக்கும். அண்ணாமலை தன் சின்ன பேரனை பார்த்து, இப்போ ஓகேவா, உங்க அண்ணாவே சொல்லிட்டான், வா மேடைக்கு போகலாம், கேக் வெட்டலாம் என்று சொல்லிவிட்டு அவனை அழைத்து போக அவனோ தீபக்கை பார்த்தான். சற்று நேரத்தில் அங்கு இன்னும் 3 கேக் வந்தது. அந்த கேக் அண்ணாமலைக்கும் அருணாச்சலத்திற்கும் அதியமானுக்கும் வந்தது. அனைவரையும் மேடை ஏற்றிய ஈஸ்வரை கண்டு கீழே இருந்த நெருங்கிய நண்பர்களில் ஒருவர், மிஸ்டர் ஈஸ்வர், இன்று உங்களுக்கு தானே பிறந்த நாள், அதுவும் ஒரு சந்தேகம், ஏன் இத்தனை வருஷம் கொண்டாடாமல் இந்த வருஷம் மட்டும் கொண்டாடுகிறீர்கள்? அவனோ, இது என் பிறந்த நாளுக்கான விழாவே அல்ல. எங்கள் கம்பெனி தொடங்கி இன்றோடு 160 ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கு. பிறந்த நாளெல்லாம் கொண்டாடுவதில் எனக்கு விருப்பமில்லை. ஆனால் எங்க தாத்தாவின் உழைப்பை உங்க முன்னாடி பறைசாற்றுவதற்கு இந்த நாள் இருக்கட்டும் என்றுதான் இந்த ஏற்பாட்டுக்கு நான் சம்மதித்தேன். எங்களுக்கும் உங்களின் வளர்ச்சி பற்றி தெரியணும், கொஞ்சம் சொல்லுங்களேன். எங்க தாத்தாவின் தாத்தா சாதாரணமாக தள்ளு வண்டியில் துணி எடுத்து கொண்டு போய் திருப்பூர், கோயம்புத்தூர் கொண்டு போய் விற்று அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்தது. பின் அது கொஞ்சம் கொஞ்சமாக உழைப்பால் முன்னேற்றி அதன் தொடர்ச்சியாக இன்று பல நிர்வாகங்கள் உருவாகி இருக்கு. ஆரம்பம் என்னவோ எங்க கொள்ளு தாத்தா கொடுத்திருந்தாலும் இன்று பல்கி பெருகி உருவாகுவதற்கு காரணம் எங்க தாத்தா திரு அண்ணாமலை அவர்கள் மட்டுமே. அவர்களின் கடும் உழைப்பு மட்டுமே எங்களின் நிலையான மூலதனம். எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா தள்ளுவண்டியில் வீற்றிருந்தார். ஒருவேளை எங்க தாத்தா நினைச்சிருந்தால் அவரும் அதையே செய்திருக்கலாம். ஆனால் அதை மாற்றி ஏதாவது செய்யணும் என்று நினைத்து உருவாக்கியதுதான் இந்த பின்னலாடை தொழில். முதலில் கொஞ்சம் இல்லை இல்லை நிறைய கஷ்டம் ஏற்பட்டு தாத்தா தவிக்கும் போது எங்க பாட்டி கை கொடுத்து உதவியதால் எங்கள் நிர்வாகம் இன்று பல்கி பெருகி வளர்ந்திருக்கு. இதையெல்லாம் பார்க்க எங்க பாட்டி உயிரோடு இல்லை, ஆனால் அவங்க ஆசிர்வாதம் எப்போதுமே எங்களுக்கு இருக்கும். அப்புறம் எங்க தாத்தாவுக்கென்று இதற்கு முன்னாடி நாங்கள் எதுவும் செய்யல. இந்த நிர்வாகத்தை உருவாக்கி தந்த எங்கள் தாத்தாவின் சார்பில் இன்று உங்களுக்கு ஸ்பெஷல் விருந்து என்றவன் அவரின் கையால் கேக் வெட்ட அனைவரும் கைத்தட்டி ஆர்ப்பரிக்க அவர் அதை வெட்டும் போது அவர் முகத்தில் அத்தனை சந்தோஷம், கர்வம். பேரனின் முதுகில் தட்டி, நான் உன்னை நினைத்தால் நீ என்னை விட பல மடங்கு யோசிக்கிற. உனக்கு இந்த பதவி உகந்ததுதான். நான் பதவிக்காக எதையும் ஆசைப்பட்டு செய்யல தாத்தா, உங்களுக்காக தான் என்றவன் அடுத்து எங்க அப்பா. அவர் செய்வது எல்லாம் எங்க கம்பெனியில் அனைத்தும் சரியாக இருக்கிறதா, அனைவரும் வந்து விட்டார்களா, இன்று உள்ளே வரவேண்டிய துணி சரியாக வந்துவிட்டதா, வெளியே போக வேண்டிய கூட்ஸ் எல்லாம் சரியாக போய்விட்டதா என்றுதான் தினமும் பார்ப்பார். ஆனால் மிகவும் கஷ்டமான வேலையே அதுதான். உள்ளே வருவதில் 100 கிலோ குறைந்தாலும் நஷ்டம்தான், வெளியே போவதில் ஒரு பெட்டி குறைந்தாலும் நஷ்டம்தான். ஆனால் இத்தனை வருஷத்தில் அப்படி ஒரு நிகழ்வு எங்களின் நிர்வாகத்தில் நடக்காததற்கு முழு காரணம் எங்க அப்பாவின் கவனிப்பு தான். அது என் அப்பா பொறுப்பாக செய்ததால் அவருக்கு இந்த விழா. ஏனோ தனக்கு ஒரு திறமையும் இல்லை என்று நினைத்திருந்த அருணாச்சலம் தன் மகனை பார்த்து பெருமிதமாய் நின்றார். அவனோ அப்பா வெட்டுங்க புன்னகையோடு அவர் கேக் வெட்ட போனார். என்ன நினைத்தாரோ ஒரு நிமிடம் குடுகுடுவென்று கீழே இறங்கி வந்து அன்னலட்சுமியை மேலே கூப்பிட அவரோ சுற்றி முற்றி பார்த்து வேணாம்க என்று மறுக்க, வாமா எனக்காக என்று கெஞ்சி தன் மனைவியையும் கூட்டிக் கொண்டு வந்தார் மேடைக்கு. அருணாச்சலம், இவங்க என் மனைவி இல்லாட்டி எங்க குடும்பத்தில் நாங்க யாரும் நிம்மதியா போய் வேலை செய்ய முடியாது. எங்க அம்மாவுக்கு அப்புறம் எங்க குடும்பத்தோட மொத்த பொறுப்பையும் ஏத்துக்கிட்டு பிள்ளைகளையும் வளர்த்து கூடவே வீட்டு வேலைகளையும் செய்து எங்களையும் நல்லபடியாக பார்த்து கொள்ளும் என் மனைவிக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அவங்க இல்லாட்டி நாங்க இல்லை என்ற கேக் வெட்டும் கத்தியை மனைவியின் கையால் கொடுத்து அதை மேலே பிடித்து இருவரும் வெட்டும் போதுதான் அவர்களுக்குள் எவ்வளவு பிணைப்பு இருக்கு என்று அனைவருக்கும் தெரிந்தது. ஈஸ்வர் அம்மாவை பார்த்து கைத்தட்ட அவருக்கு கொஞ்சம் பெருமிதமாய் இருந்தது. அடுத்து இது என் அண்ணாவுக்கான கேக். ஒருவரின் உழைப்பில்லாமல் எதிலும் வெற்றி பெற முடியாது. என் அண்ணாவின் உழைப்பில்லாவிட்டால் என்னால் நிம்மதியாக பல நிர்வாகங்களை மேற்பார்வையிட முடியாது. பொதுவாக சக்தி இல்லையில் சிவனில்லை என்பார்கள். எங்கள் நிர்வாகத்தை பொறுத்தவரை அதியமான் என்னும் என் அண்ணன் இல்லாவிட்டால் இந்த ஆதித்ய விக்னேஸ்வர் இல்லை. எதிரே இருக்கும் அனைவருக்கும் பதிலுரைத்து விட்டான் ஈஸ்வர் பதிலால். அன்னம் விஜயாவையும் நந்தினியையும் பார்த்தார். அவரின் பார்வையே அவர்களுக்கான பதிலாக இருந்தது. ஈஸ்வர் அடுத்து இந்த கேக் என்று சொன்னவன் தானே கீழே இறங்கி வந்து தான் தங்கை ஆதிரையை அழைத்து கொண்டு வந்து மேலே வந்து அவளை வெட்ட சொன்னான். அவளோ விழித்து அஞ்சுவை பார்க்க, இது உனக்கானது, நீ வெட்டு. அண்ணா உங்களுக்கு தான் பிறந்த நாள், பரவாயில்ல, என் பிறந்த நாளுக்கு என் தங்கச்சியும் வெட்டலாம் என்று அவளின் கையில் கத்தியை கொடுக்க புதிதாக மேடை ஏறியவள் அத்தனை பேர் இருக்கும் கூட்டத்தை கண்டு நடுங்க அதை அறிந்த ஈஸ்வர் அவளின் கையை பிடித்து அந்த கேக்கை வெட்டி தங்கைக்கு பரிமாறினான். நாங்கள் எல்லாம் ஒரே குடும்பம், எங்களை உடைக்க எந்த சக்தியாலும் முடியாது என்பது போல் இருந்தது அவனின் செய்கை. கடைசியாக ரவி, நந்தினி, அஞ்சு மேடை ஏற்றி எல்லோருக்கும் அறிமுகப்படுத்தி கொஞ்சம் பேசி பின் அனைவருக்கும் உணவு பரிமாறும் பொழுது அஞ்சு தனது அம்மாவை மட்டும் தனியாக அழைத்து போனாள். என்னடி மேடையில் நடந்ததை பாத்தீங்களாமா? ஏன் நீ பார்க்கலையா? அம்மா, வர வர உங்களுக்கு என் புருஷனை பிடிக்கல. நீங்க உயர்வா ஒரு காலத்தில் சொல்லி சொல்லி என்னை கட்டிக்க சொன்னீங்க. இன்னைக்கு உங்களுக்கு பிடிக்கலன்னதும் தப்பா பேசுறீங்க. என்ன தப்பா பேசுன? அக்கா மனசுல இல்லாத ஒன்ன சொல்லி பகைய விதைச்சிங்களே, அதை கேட்டேன். இதில் பகைய விதைக்க என்னடி இருக்கு? என் பெண் பிள்ளைங்க ரெண்டும் ஒரு வீட்டுல கட்டி கொடுத்துருக்கேன். எது நடந்தாலும் சமமா இருக்கணும். மூத்த பிள்ளை கொன்னுனா பெற்றவள் மனசு தவிக்காதா? நம்ம வீட்டில் 3 பிள்ளைங்க இருக்கீங்க. உங்களில் ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தவங்களுக்கு நான் எல்லா மதிப்பும் கொடுத்தா உங்க மனசு எப்படி இருக்கும்? நானும் அக்காவும் இருக்கும்போது நீங்க எல்லா பொறுப்பையும் அண்ணா கிட்ட தானே கொடுப்பீங்க. ஆமா, ஏன்? அவன் பொறுப்பா எடுத்து செய்வான், அதனால எல்லா பொறுப்பையும் அவன்கிட்ட கொடுப்பேன். நம்ம கம்பெனியில் கூட நீங்க அப்பாவை விட அண்ணன் பொறுப்பு ஏற்ற பின் தானே உங்க நகையெல்லாம் விற்று அண்ணாவை மட்டும் நம்பி தானே முதலீடு போட ஆரம்பிச்சீங்க. ஆமா, ஏன்? உங்க அப்பாவை விட அண்ணன் நல்லா பண்ணுவான், அண்ணாவை விட நந்தினி அக்கா ரொம்ப பொறுப்பா இருப்பாங்க, ஏன் கொடுக்கல? நந்தினிக்கு அனுபவம் போதாதுடி. நந்தினியை விட உங்க அண்ணாக்கு அனுபவம் அதிகம், அதை விட எதை செய்தாலும் தெளிவா செய்வான், அதனால. அப்போ என் புருஷனும் அப்படிதானே அம்மா? உன் புருஷன் ரெண்டாவது பிறந்தவர் தானே.
மூத்த மாப்பிள்ளைக்கு ஒரு கௌரவம் வேணாமா? அப்பா இருக்கும்போது அண்ணா பொறுப்பானவர். அப்போ இரண்டாவதோ மூன்றாவதோ யார்கிட்ட பொறுப்பு இருக்கோ அவங்க கிட்ட தானே எல்லாத்தையும் கொடுக்க முடியும். இப்ப நீங்க தானே சொன்னீங்க. அவரிடம் மௌனம். அடியே, எனக்கு என் பிள்ளைங்க மூணும் ஒண்ணுதான். ஆனால் அக்கா வீட்டுக்காரருக்கு என்று ஒன்று இருக்கணும் இல்ல? உழைக்காமல் ஒரு இடத்துக்கு ஒருத்தவங்க வர முடியாதுமா. சரிதான், நான் உன் புருஷனை தவறா சொல்லலடி. எங்கேயுமே உன் புருஷன் மட்டும்தான் தெரிகிறார். அதி மாப்பிள்ளை பற்றி யாருக்குமே தெரியல. அம்மா ப்ளீஸ், இன்னொரு முறை என் முன்னாடி அவரை பேசாதீங்க. விளையாட்டு போல் பிறக்க போகும் என் பிள்ளைய கூட இப்பவே வெறுக்கிறீங்க. நான் எங்கடி வெறுத்தேன்? அன்னிக்கிட்ட சொன்னீங்களே தீரனை கட்டிக்க வேணாம்னு, அது உண்மைதானே? உன் புருஷன் உன் அண்ணனை மதிக்கிறாரா? என் மகன் உங்களுக்காக இறங்கி இறங்கி வரான். அதெல்லாம் ஒரு அம்மாவா கஷ்டமா இருக்குடி. இதை என்னால் ஏற்றுக்க முடியாதுமா. அவர் பேசாமல் இருப்பாரே தவிர மதிக்காமல் இருக்க மாட்டார். நான் உன் அக்கா நல்லதுக்கு தானே சொன்னேன்டி. நீங்க நல்லதுக்கே சொன்னாலும் சில விஷயங்கள் சொல்லாம இருக்கிறது தான் நல்லதுமா. இதனால் தான் என்னை அங்க அனுப்ப மாட்டேங்கிறாரோ என்னவோ. இப்ப ஏண்டி இப்படி குதிக்கிற? அம்மா, நாங்க 3 பேரும் எப்போதுமே ஒற்றுமையா இருக்கணும்னு நினைக்கிற நீங்க மறைமுகமா நந்தினி அக்கா மனசில் நஞ்ச தூவி விட போறீங்க. அக்கா அறிவாளி, சீக்கிரம் எது நல்லது கெட்டதுன்னு அறிஞ்சு அதன்படி நிதானமா நடப்பாங்க. ஆனால் நானெல்லாம் உடனே உங்க பேச்சு கேட்பேன், அப்புறம் சண்டை தான் வரும். அம்மா, யாருக்கு என்ன வருமோ அதை தான் கட்சி தர முடியும். நம்ம வீட்லயே அக்கா அண்ணா அளவுக்கு எனக்கு அறிவில்லை. நீங்க அக்கா கிட்ட சொல்லும்போது தாத்தா மாமாவுக்கு எதையும் சரியா சொல்லித்தரலன்னு சொன்னாங்க. அப்போ நான் இப்படி தொட்டதுக்கெல்லாம் அழுமூஞ்சியா இருக்கேன். தெளிவா முடிவெடுக்க தெரியாம இருந்திருக்கேன். நீங்க அப்படி கிடையாது, ரொம்ப தெளிவு. நீங்க ஏன் அண்ணாவுக்கும் அக்காவுக்கும் சொல்லி கொடுத்த மாதிரி எனக்கு சொல்லித்தரல? நான் உங்க 3 பேருக்கும் ஒரே மாதிரி தாண்டி நல்லது கெட்டது சொல்லி கொடுத்தேன். அப்புறம் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன்? நீங்க என்ன சொல்லி கொடுத்தாலும் என் மண்டையில் என்ன ஏறுதோ அதுதானமா ஏறும். உங்களை குத்தி காட்டி சொல்லல, உங்க வளர்ப்பிலே எனக்கு என்ன குறை இருக்குன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறேன் என்று சொன்னவள், வாங்கம்மா போலாம். நீயாடி தெளிவில ரொம்ப தெளிவாதான் இருக்க. அண்ணா வேணும் இந்த வீட்டை மறந்துடுவ, இந்த வீடு வேணும்னா பிறந்த வீட்டை மறந்துடுவ. புடிச்சு வச்ச பிள்ளையார் கணக்கா எங்கே இருக்கியோ அங்க தெளிவா இருக்க. இப்ப என்னம்மா உங்களுக்கு நான் எடுத்து சொன்னது கோபம். நல்லதை யார் சொன்னாலும் கேட்டுப்பேன். என் பிள்ளைங்க மேல் என்ன கோபம்? ஆனால் உன் அண்ணா உன் புருஷன் முன்னாடி தாழ்ந்து போறதுக்கு நீ தான் காரணம். நீங்க சாப்பிடுங்கம்மா, நான் வரேன். நான் பேசிட்டே இருக்கேன், நீ என்ன சம்மதமே இல்லாம சாப்பிட சொல்ற. நீங்க என்ன வம்பிழுத்து சண்டை போட பாக்குறீங்கம்மா. உன் புருஷன் முன்னாடி தங்கச்சிகளுக்கான என் பிள்ளை தாழ்ந்து தாழ்ந்து போறான். ஒரு அம்மாவா எவ்வளவு வலிக்குது. இப்பவே உன்னை விட மாட்டேங்கிறார். நாளைக்கு உனக்கு வளகாப்பு, பிள்ளை பேரு, மொட்டை, பிறப்பது பெண்ணாக இருந்தால் சீர்னு இப்படி 1000 விஷயம் இருக்கு. உன் புருஷன் இறங்கி வரமாட்டார், நீ அதை எதிர்த்து பேச மாட்ட. அப்ப என் பிள்ளைக்கு என்ன மரியாதடி உங்க வீட்டில்? அம்மா, என் புருஷன் பக்கம் கொஞ்சம் தப்பு இருந்தால் நம்ம பக்கமும் தப்பு இருக்கு. கேரளாவில் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? அதன் பின் வெளிநாட்டில் எனக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு போய் அண்ணா கிட்ட கேளுங்க.
அப்போதான் என் புருஷன் யாரு என்னன்னு தெரியும். அவரை கை நீட்டி அண்ணா அடிச்சாங்க. அத அன்னைக்கு அண்ணா செஞ்சது எவ்வளோ சரியோ. அதன் பின் எல்லா விவரமும் தெரிஞ்ச பின்னாடி அண்ணா போய் அவரிடம் மனசார மன்னிப்பு கேட்காததும் பெரிய தப்பு. என் அண்ணாக்கு நான் எப்பவும் உண்மையாக தான் இருக்கேன். உங்களுக்கெல்லாம் ஒரு மகளா நான் உங்க மரியாதையை காப்பாத்த வீட்டை விட்டே போனேன். எனக்கு நம்ம குடும்பம் அவ்வளோ முக்கியம். அதே போல் இங்க அவரும் மாமாவும் ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. இங்கேயும் எனக்கு எல்லாம் முக்கியம். உன் புருஷன்கிட்ட நாங்கள் கம்பெனியில் போய் மன்னிப்பு கேட்க போய் உட்கார்ந்தும் உன் புருஷன் வரல, எங்களை மதிக்கலை. ஓயாம போய் மன்னிப்பு கேட்க முடியாது. யாரும் கேட்க வேணாம். பிள்ளை பேருக்கு வந்தால் தானே பிரச்சனை. என் பிள்ளைய நானே பெற்று நானே வளர்த்துக்கிறேன். நீங்கள் அக்காவை மட்டும் பாருங்க என்று சொல்லிவிட்டு அவ்விடத்தை விட்டு காலி பண்ணிவிட்டாள். அவளின் அருகில் வந்த சாரதாமா, உன் பிள்ளைகள் வாழ்க்கை அவரவர்கள் விருப்பத்தில் வாழவிடு. உன் மனசுல இருக்கிற ஆதங்கத்தை கொட்டி அவர்கள் மனசில் நஞ்ச விதைச்சிடாத என்றவருக்கு ஏனோ போலானது. போகும் மகளையே பார்த்தபடி நின்றிருந்தார். மருமகளையே பார்த்தவர், வா போய் சாப்பிடலாம். சரிங்கத்த என்றவருக்கு ஏனோ தன் சின்ன மகள் இனி தன்னிடம் வரமாட்டாளோ என்பது போலிருந்தது. விழா என்னவோ இனிதாக முடிய அதிநந்தினியின் வெளியூர் பயணம் ஆரம்பமானது. கூடவே தீபக் சுகன்யா ஹனிமூன் பயணமும் ஆரம்பமானது.